கோவை டி வி சேகரன் நினைவு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் ஆண்டு குழந்தைகளுக்கான வர்ணப் போட்டிகள் நடைபெற்றது. கோவை மாவட்டம் கோவை புதூர் பகுதியில் உள்ள டி வி சேகரன் நினைவு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் ஆண்டு குழந்தைகளுக்கான வர்ணப் போட்டிகள் மற்றும் குழந்தைகள் பராமரிப்பு குறித்த பெற்றோர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நிர்வாக அறங்காவலர் டி எஸ் ஹரீஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த வர்ணப் போட்டிகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்து கொண்டு தங்களது மழலை கைகளால் வர்ணங்கள் தீட்டினார்கள். இந்நிகழ்ச்சியில் ஸ்ருதி குழந்தைகள் ஆலோசகர் டாக்டர் ஸ்ருதி ரவிக்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குழந்தைகள் பராமரிப்பது மற்றும் ஆரோக்கியமாக வளர்ப்பது குறித்து பெற்றோர்களுடன் கலந்துரையாடல் மேற்கொண்டார். மேலும் பெற்றோர்களின் பல்வேறு கேள்விகள் மற்றும் பராமரித்தல் குறித்த சந்தேகங்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர் கே வி பீனா அறிமுக உரையாற்றினார். இதுகுறித்து பள்ளி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கையில், பதினோரு ஆண்டுகளாக குழந்தைகளுக்கான வண்ண போட்டிகள் நடைபெற்று வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் விளையாட்டுத் துறையில் எங்களது மாணவர்கள் சிறப்பாக விளையாடி வருகின்றனர். குறிப்பாக வாலிபால் போட்டிகளில் தேசிய அளவில் எங்களது மாணவர்கள் விளையாடி வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் கல்வியிலும் எங்களது பள்ளி சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. கடந்த வருடம் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்றதை முன்னிட்டு தமிழக அரசிடமிருந்து நற்சான்றிதழ் பெற்றுள்ளோம். இந்த வருடமும் எங்களது பள்ளி நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெறும் என்று தெரிவித்தார்கள். பள்ளி கரஸ்பாண்டன்ட் விஜய் ஹரீஷ், பள்ளி நிர்வாக பொறுப்பாளர் அதுல்யா ஹரீஷ், பெற்றோர் மற்றும் ஆசிரியர் சங்க துணைத் தலைவர் கஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்து வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், குழந்தைகள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஸோ நான் டாக்டர் ஸ்ருதி, பீடியாட்ரிஷியன். இன்னைக்கு டிவிஎஸ்எம் ஸ்கூலில் ஆர்ட் காம்படிஷனுக்காக சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தேன். ஸோ பேரண்ட்ஸ் எல்லாருமே நல்லா இன்ட்ராக்ட் பண்ணாங்க. ஒரு two three two fifty kids participate பண்ணியிருக்காங்க, L K G, U K G and pre-K G kids, and session was very nice. எல்லா பேரண்ட்ஸும் என்ஜாய் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். Thank you.
So என்ன மாதிரி டிப்ஸ் என்ன மாதிரி?
பேரண்டிங் டிப்ஸ், ஜென்ரலாக நியூட்ரிஷன் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, குழந்தைங்களை எப்படி வளர்த்துறது அப்படிங்கிறத பற்றி ஒரு general talk for one hour.
ஃபுட்டுலாம்
ஃபுட்டு ஜென்ரலாக என்ன கொடுக்கலாம், என்ன கொடுக்கக்கூடாது, எது நல்லது, ஜங்க் ஃபுட் கொடுக்கலாமா கூடாதா, என்ன ஜங்க் ஜங்க்ல எது பெட்டர், இது எல்லாமே பேரண்ட்ஸோட டவுட்ஸும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணியிருந்தோம்.
மேடம், இங்க வந்த பேரண்ட்ஸ்ல வந்து எந்த அளவுக்கு இருந்தாங்க? குழந்தைகளை பார்த்துக்கிட்டு எந்த அளவுக்கு கேரிங்கா இருந்தாங்க?
எல்லாருமே ரொம்பவே கேரிங்கா இருந்தாங்க. இன்ஃபேக்ட் நான் சொல்ல வந்த விஷயங்கள் பாதி ஆல்ரெடி அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. அவங்களுக்கு தெரிஞ்சிருந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணது மட்டும்தான் நான் பண்ணியிருந்தேன். ப்ளஸ் எல்லாருமே இன்ஃபேக்ட் ரொம்பவே ஒரு நாலேஜபிளா தான் இருந்தாங்க ஆல்ரெடி.
Thank you.
வணக்கம், என் பேர் கஜேந்திரன். நான் வந்துட்டு டிவி சேகரன் ஸ்கூலில் வந்துட்டு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன் பிடிஏல வந்துட்டு பார்த்தீங்கன்னா வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். ஸோ பிரசிடென்ட் வந்துட்டு காலேஜில் ஒர்க் பண்ணுறதுனால அவருக்கு டைம் இல்லாதனால நான் வந்துட்டு அட்டன் பண்ணேன். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிவி சேகரன் ஸ்கூலில் எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா இது லெவன்த் இயர், எவ்ரி இயர் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வந்துட்டு ப- பசங்களுக்காக பண்ணுறாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்லி கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங், அதாவது ஸ்டார்டிங் விதையே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த pre K G, L K G and U K G. So இப்போ இருந்தே அந்த கலர் காம்படிஷன்லாம் வந்துட்டு பசங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் அவங்க கற்றுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்ததெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த மேனேஜ்மெண்ட் ட்ரஸ்டி சார் ஹரிஷ்குமார் சாருக்கும் பிரின்சிபல் மேடமுக்கும் கரஸ்பாண்டன்ட் மேடமுக்கும் ரொம்ப thank பண்ணிக்கிறோம். It's a valuable thing. Thank you.
T V Sekaran memorial matriculation higher secondary school இது பதினோராவது வருடமாக இந்த கிட்ஸ் கலரிங் காம்படிஷன் இந்த கோவை புதூரில் நடத்திட்டு இருக்கு. மோர் தென் தேர்ட்டி ஸ்கூல்ஸிலிருந்து ஒரு இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இங்கே இந்த கலரிங் காம்படிஷனில் கலந்துக்கிறாங்க. இன்றைக்கு டாக்டர் ஸ்ருதி ரவிக்குமார் அவர்கள் இன்றைக்கு பேரண்ட்ஸுக்கு ஒரு பர்ஃபெக்ட் பேரண்டிங் என்ற டாப்பிக்கில் இது ஒரு பேச்சு கொடுத்தாங்க. அவங்க இன்டராக்டிவ் செஷனாக இருந்தது. ஒரு இரண்டு மணி நேரத்தில் அவங்க நல்ல விதமாக ஒரு பேரண்ட்ஸு கூட இன்ட்ராக்ட் பண்ணாங்க. இது டிவி சேகரன் மெமோரியல் மெட்ரிகுலேஷன் பள்ளி எல்லா வருடமும் இந்த மாதிரி ஒரு கலரிங் காம்படிஷன் வச்சு எல்கேஜி, யூகேஜி, ப்ரீகேஜி மூன்று வகுப்புகளில் இருக்கிற குழந்தைகளுக்கான இந்த கலரிங் காம்படிஷன் நடத்திட்டு வருது. வின்னர்ஸுக்கு ப்ரைஸ் கொடுப்பாங்க. பார்ட்டிசிபென்ட்ஸுக்கும் அவங்கள ஊக்குவிக்கிறதுக்காக அவங்களுக்கும் ப்ரைஸும் பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட்டும் கொடுத்து வந்துட்டு இருக்கு.
So.
Good morning. Uh, I'm architect Atulya Harish and I'm admin and trustee in T V Sekaran School. And today uh, we are conducting eleventh inter-school coloring competition. And the school is running since nineteen ninety-three, thirty-two years. thirty-two years of excellence we are providing to the society. And we are giving more opportunities in the sports and arts and all fields to enhance the talent of students. And today, many children have given entry from various schools across uh, thirty schools have participated, and the children, every children received a gift and a balloon and a participation certificate. And, uh, okay, uh, we have conducted twenty-second inter-school, uh, volleyball tournament, and many other sports achievements we have received already. And our students won many prizes in zonal level, district level, state level, and national cycling, et cetera. And we are giving many extracurricular activities to enhance their talents. Uh, we are giving sports each, uh, specialized games, like we are giving practice for lawn tennis, and even we, uh, we are giving practice for squash and volleyball, handball, hockey, and many other teams are there already. And, uh, in extracurricular, three D visualizing, uh, classrooms. So the, all the students can learn through three D with a, they will be wearing a goggle, and through that they can visualize all the, uh, academics also. So in all ways we are molding our students to the best, uh, to become a good citizen of this nation. We are exceeding very academically excellence. Uh, last year also full centum, and we received award from C M in Madras in the last function for hundred percentage centum in tenth board and twelfth board. And all the toppers are, uh, getting very good marks. And, uh, uh, even I studied in the same school, and, uh, I'm architect now. And so we are, uh, in the academic wise also, they are giving individual attention to each student.